அய்யாமுல் பீத் எனும் இந்த நோன்பு 3 நாட்கள் வைக்க வேண்டுமா அல்லது ஒரு நாள் 2 நாள் வைத்தா கூட போதுமான்னு கேட்குறீங்க. கேள்வி எண் 2353. மார்க்கத்தில் வந்து ஃபர்லான நோன்பு எப்படி ரமலானில் வைக்கிறோமோ அது மட்டும் அல்லாமல் பல சுன்னத்தான நோன்புகளும் நமக்கு காட்டித்தரப்பட்டிருக்கு. திங்கட்கிழமை நோன்பு வைப்பது, வியாழக்கிழமை நோன்பு வைப்பது, ஆஷூரா தினத்தில் வைப்பது, அரஃபா தின நாளில் வைப்பது, ஏன்னா இந்த மாதிரி சுன்னத்தான நோன்புகள் இருக்குது. அந்த வரிசையில தான் இந்த 3 நாட்கள் நோன்பு நோற்பது இருக்கின்றது. அதுதான் அய்யாமுல் பீத் என பரவலாக அறியப்படுது. இதற்கு அடிப்படையாக ஒரு ஹதீஸ் திருமதியினுடைய 692ஆம் இலக்கத்தில் உள்ள ஹதீஸ் உண்டு. அபூதரை அழைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யா அபாதர் இதா சும்து மின ஷஹரி சலாசத் ஐயாமின் ஃபசும் சலாஸ் அஷரா. மாசத்துல 3 நாள் நோன்பு நோற்கணும் அப்படின்னா 13ஆம் நாள், அதாவது பிறை 13, வர்ப அஷரா பிறை 14, ஹம்ச அஷரா அதே போல் பிறை 15. அப்போ பிறை 13, பிறை 14, பிறை 15 ஆகிய இந்த 3 நாட்களை நோன்பு நோற்பீராக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றதாக அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. இந்த ஹதீஸ் வந்துட்டு ஏற்கத்தக்க தகுதல ஒரு தரத்திலான ஒரு ஹதீஸ் தான். அப்போ இதன் அடிப்படையில தான் வந்துட்டு பிறை 13, 14, 15ன்னு சொல்லி நோன்பு வைக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி 3 நாட்கள் நோன்பு நோற்கணும் அப்படின்னு சொல்லி வரும் பொழுது அப்போ நம்ம 3 நாட்கள் தான் வைக்கணும். சுன்னத்தான நோன்பு நம்ம வைக்கணும் அப்படின்னா மார்க்கத்தில் வந்து அதற்கு வந்து அதனுடைய கால அளவு மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கும். அப்போ இதனுடைய கால அளவு 3ன்னு சொல்லி சொல்லப்பட்டனால மாதத்தில் 3 நாள் நோன்பு வைப்பது அப்படிங்கிறது நீங்க வந்துட்டு இப்போ 3 நாட்கள் வைத்தால்தான் அந்த மாதத்துல 3 நாள் இருக்கக்கூடிய அந்த சுன்னத்தை நிறைவேற்றி வர ஆவீங்க. அது அல்லாம நீங்க ஒரு நாள் 2 நாள் மட்டும் வச்சீங்க அப்படின்னாக்கா அது நஃபிலான நோன்பாக ஒரு நாள் 2 நாள் அப்படிதான் ஆகுமே தவிர அது சுன்னத்துங்கிற அந்த கேட்டகரிக்குள்ள வராது. இன்னும் இது குறித்து மேலதிகமாக சில தகவல் நம்ம தெரிஞ்சுக்கணும். மாசத்துல 13, 14, 15 பிறைகள்ல மட்டும்தான் இந்த 3 நோன்பு வைக்கணுமா அப்படின்னாக்கா இந்த நம்ம மேற் சொன்ன அந்த ஹதீஸ்ல வந்து அப்படி குறிப்பிடப்பட்டிருந்தாலும் அதை விட வலிமையான அறிவிப்பாளர் தொடர் கொண்ட ஒரு ஹதீஸ் முஸ்லீம்ல 194 விளக்கத்துல உள்ள ஒரு ஹதீஸ்ல வந்து முஆதா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ஒவ்வொரு மாதமும் 3 நாட்கள் நோன்பு நோற்பார்களா என்று அன்னை ஆயிஷா அவரிடத்துல கேட்கிறாங்க முஆதா என்பவர். அப்போ அவங்க என்ன செய்யறாங்கனாக்கா ஆமா வைப்பாங்கன்னு ஆயிஷா அவங்க சொல்றாங்க. இப்போ எந்த நாள்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்துட்டு அந்த மாதிரி 3 நாள் வைப்பாங்க அப்படின்னா லம் யகுன் யுபாலி மின் ஐ ஐயாமி ஷஹரி யசூம். ஆயிஷா அவங்க என்ன சொல்றாங்கன்னா ரலியல்லாஹு அன்ஹா, மாசத்துல எந்த நாள் என்பதற்கு அவங்க முக்கியத்துவம் அளிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வந்துட்டு சொல்லக்கூடிய ஒரு செய்தியை பார்க்கிறோம். அப்ப மாசத்துல 3 நாள் நோன்பு நோற்கணும் தான் இருக்கே தவிர இந்த நாள் தான் இப்ப எப்படி அதுக்கு முன்னாடி ஒரு ஹதீஸ்ல 13, 14, 15 வந்துச்சு இல்ல, அந்த மாதிரி இல்லாம எப்போனாலும் சரி மாசத்துல 3 நாள் வைத்துருவாங்க, அதுக்குன்ட்டு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டாங்க, எந்த நாள்னு தேர்வு செய்வதில் ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய அறிவிப்பு முஸ்லீம்ல இருக்கு. இது வலிமையான ஹதீஸா இருக்கு. அதே போல நசாயி எனும் கிரந்தத்திலையும் வந்துட்டு 2415ஆம் இலக்கத்துல உள்ள ஒரு ஹதீஸ்ல வந்துட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு மாசமும் 3 நாட்கள் நோன்பு வைப்பாங்க என்று இருக்கு. எப்படி அப்படின்னாக்கா, ஒவ்வொரு மாதமும் முதலாவது திங்கட்கிழமை, அப்புறம் அடுத்து வரும் வியாழக்கிழமை, அதற்கு அடுத்த வாரம் வியாழன் ஆகிய இந்த நாட்களை நோன்பு நோற்பாங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவி ஒருத்தங்க அறிவிப்பதாக ஹுனைதா அல் குசாய் என்பவர் அறிவிக்கிறாங்க. அப்ப இதுவும் வந்துட்டு சரியான ஒரு ஹதீஸ் தான். அப்ப நாம என்ன விளங்கிக்கணும் அப்படின்னாக்கா, மாசத்துல 13, 14, 15 ஆகிய நாட்கள்ல நோன்பு நோற்பதற்கு ஹதீஸ் இருக்கு. ஆனா அதை விட வலிமையான ஹதீஸ் வந்துட்டு மாசத்துல எந்த நாள் அப்படிங்கிற முக்கியத்துவம் இல்லாம நாம வந்துட்டு வைத்துக் கொள்ளலாம் என்று ஹதீஸ் ஆயிஷா அவங்க அறிவிக்கிறாங்களே ரலியல்லாஹு அன்ஹா, அது வந்து வலிமையானது அப்படிங்கிறனால அந்த மாதிரி செயல்பட்டுக்கலாம். அல்லது 13, 14, 15 கூட வச்சுக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. அதற்கும் ஹதீஸ் இருக்குங்கிறனால நம்ம நோற்றுக்கொள்ளலாம். ஆனா இதுல என்ன ஒரு சில பிரச்சனைகள் வரும் அப்படின்னாக்கா, ஆண்களுக்கு பிரச்சனை கிடையாது, பெண்களை பொறுத்த வரைக்கும் மாதவிடாய் நாட்களாக அமைஞ்சிடலாம். அதனால நாம் என்ன செய்துக்கலாம்னா, முஸ்லீம் உள்ள ஹதீஸின் பிரகாரம் நாம வந்து மாசத்தில் எந்த நாளாக இருந்தாலும் சரி 13, 14, 15 நம்ம வந்துட்டு பார்க்காம வேற எந்த ஒரு நாள் திங்களோ வியாழனோ அந்த மாதிரியோ அல்லது புதனோ ஏதோ ஒரு 3 நாட்கள் வைத்துக் கொள்ளலாம். இதுல முக்கியமான அடிப்படை என்னன்னாக்கா, இது வந்து புகாரினுடைய 3419 விளக்கத்தில் உள்ள ஹதீஸு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னா, சும்மின் குல்லி ஷஹரி சலாசத் ஐயாம், மாசத்துல 3 நாட்கள் நோன்பு வைங்க. ஃபதாலிக சோமுத்தஹர், மாதந்தோறும் 3 நாட்கள் நோன்பு வைப்பது என்பது காலமெல்லாம் நோன்பு நோற்றதாக அமையும் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப அடிப்படை என்னன்னா, மாசத்துல 3 நாள் நோன்பு நோக்கிறது. அப்ப ஏதேனும் ஒரு மாசத்துல ஏதேனும் ஒரு 3 நாள், அது 13, 14, 15 பிறையா இருக்கலாம். அல்லது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோற்றதாக வந்துச்சுல்ல, எப்படி அதாவது ஒவ்வொரு மாதம் முதலாவது திங்கட்கிழமை, அப்புறம் அடுத்து வரும் வியாழக்கிழமை, அதற்கப்புறம் அடுத்து வரும் வியாழக்கிழமை, இந்த மாதிரி வச்சுக்கலாம். அல்லது எந்த நாளுன்ட்டு இம்பார்ட்டன்ஸே இல்ல, முக்கியத்துவம் கொடுக்காம 3 நாள். ஆனா 3 நாள் வைக்கணும். அப்போ அதுதான் வந்துட்டு மாதத்தில் 3 நாள் நோன்பு நோற்கக்கூடிய அந்த சுன்னத்தை நிறைவேற்றியதா ஆகும். அதை தவிர்த்து விட்டு நீங்க ஒரு நாள் வச்சீங்க, 2 நாள் தான் வச்சீங்க அப்படின்னாக்கா இந்த சுன்னத்தான நோன்பு அப்படிங்கிற அந்த ஒரு அடிப்படைக்குள்ள வராது. மாறாக இது நஃபில்னு போயிடும். அல்லாஹ்வுக்காக ஒரு நஃபிலான தொழுகு தொழுவு இல்லைங்க, 2 ரக்கா தொழுவுறோம்ல, அந்த மாதிரி நஃபிலுங்கிற ஒரு கேட்டகரிக்குள்ளதான் அந்த நோன்பு அமையுமே தவிர, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டு ஒரு கால நிர்ணயம் போட்டு நமக்கு வந்துட்டு சுன்னத்துன்னு அப்படிதான் இருக்கும், கால நிர்ணயம் போட்டு கொடுத்துருப்பாங்க. அப்ப 3 நாள் அப்படின்னா 3 நாள் நம்ம வச்சிடணும். அது வந்துட்டு தொடர்ந்து 3 நாளா இருக்கலாம், அல்ல விட்டு விட்டு 3 நாளா இருக்கணும். ஆனா 3 நாள் வைத்தால் தான் அது வந்துட்டு சுன்னத்தான நோன்பு அப்படிங்கிற அந்த ஒரு கேட்டகரிக்குள்ள வரும். அப்படி இல்லைன்னா அது நஃபிலாக போய்விடும்.